வாங்க நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே வந்துருக்கிறோம்னா சங்கராபரணி ஆற்றுக்கு தாங்க. சரி, டேமு கதவு போட்டாங்களேன்னு சொல்லிட்டு தூண்டி போடலான்னு வந்தேங்க. இங்கே வந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த கரை ஓரமாக ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பூரா பெரிய பெரிய ஜிலேபியாக மேய்ஞ்சுதுங்க. அதனால் நாம்பளும் இப்போ தூண்டி போடலான்னு சொல்லிட்டு புழுவை கோத்தாங்க பாருங்கள். தூண்டி போட ஆரம்பிச்சிட்டேன். தூண்டியில் எப்படி மீன் மாட்டுதுன்றதை நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு நம்ம சேனலுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம சேனலை.